மச்சான், எனக்கு சின்ன டவுட் ஒன்றுடா.
டவுட் உண்டா? கேளு வாங்க.
இல்லை, இப்போ பாரு, இப்போ இப்போ வந்து இந்த மஹிந்த சரியில்லைன்னு சொல்லி மைத்ரிக்கு கொடுத்து, மைத்ரி சரியில்லைன்னு சொல்லி கோட்டாவுக்கு கொடுத்து, கோட்டை எக்ஸ்சேஞ்சுக்கும் போகல எப்படியுமே அவர் சரியில்லைன்னு சொல்லி அவரை எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணி அவரை விரட்டிட்டு ரணிலை கொடுத்து, ரணில் சரியில்லைன்னு சொல்லி அனுரே கொடுத்து, இப்போ அனுரே சரியில்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ஒரு கேம்பெயின் ஒன்று போகுது. சரியா? எத்தேண்டா இது நடந்துக்கு ஒருத்தருமே சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி சொல்லி தாருடா நல்ல மக்கள்.
அரசியல் என்று சொல்லு அப்படித்தான்டா, அரசியல் என்று சொல்லு அப்படித்தான். காலத்துக்கு காலம் மனுஷன் ஐடியா மாறிக்கொண்டே இருக்கும்.
ஈண்டா பாரு, இப்போ இந்த சிரிமா, ஜேஆர், சந்திரிகா அவங்க எல்லாம் வந்து பத்து பதினஞ்சு வருஷம் கரைச்சல் இல்லாமல் ஆட்சி செஞ்சு கொண்டே போனேன். ஆ இப்போ வாரவங்க அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு கூட நிற்கிறாங்க இல்லைடா.
அது முந்தியல்லேடா, முந்தியல் அவ்வளோ சோஷியல் மீடியா அப்படி ஒன்றுமே ஈக்காத காலமேடா. அதுவும் டிவி சேனலும் அப்படி ஒன்றுமே ஈக்கல். ஐடிஎனும் இந்த ரூபாயும் மட்டும் தான் நீந்த. இனி முந்தி ஆட்சி செய்தாக்கள்ட இந்த ஊத்தையை கழுவி கழுவி தான் நிற்கிறாங்களே. முந்தி ஆட்சி செஞ்சவங்களோட தவறுகள் ஒன்றுமே அந்த சேனல்களில் போட்டு காட்டு இல்லைடா. செஞ்ச வேலையில தான் போட்டு காட்டு, பொய்யெல்லாம் செல்லு. இனி மக்கள் அதை நம்பிக்கொண்டு அவங்களுக்கே தான் ஓட் பண்ணு. அவங்க இனி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இனி அப்படியே ஆட்சி செஞ்சுக்கொண்டு நின்றேன். இப்போ அப்படியே இல்லை. இப்போ வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி செய்ததே கஷ்டம் விளங்கினா. இப்போ இந்த சோஷியல் மீடியா எல்லாம் மனுஷர்கிட்ட கையில் எல்லாமே எல்லாம் உடனே கூட சுட சுட நியூஸ் எல்லாம் வாரிடா. டிவியை பார்த்து கொண்டு நிற்கிறதில்ல. இப்போ யாரு இப்போ டிவி பார்க்க, டிவியும் பார்க்க ஹாட் நியூஸ் எல்லாம் இப்போ ஃபோனுக்கு வருது.
சோஷியல் மீடியாவா?
நீ அதனால் இந்த வார வாரம் ஆட்சி பண்ணுறவங்க எல்லாம் எந்த செய்த, எந்த களவு செய்த, எந்த தவறு செய்த, எந்த பொய் சொல்லிக்கு எல்லாமே விளங்கு. ஆட்சிக்கு வரக்குள்ள செல்றோண்டு, ஆட்சிக்கு வந்தால் பிறகு செய்தோண்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே உடனே கூட தகவல் எல்லாம் ஃபோனுக்கு வாரேடா. நீ இந்த சோஷியல் மீடியா இதுக்கு பிறகு முன்னுக்கு வர காலத்துல எல்லாம் மச்சான் உப்பரியுமா இந்த வார கட்சி ஒன்று எந்த கட்சினாலும் பரவாயில்லை, அஞ்சு வருஷம் தான் ஆட்சி செய்த. ஆட்சி செய்யக்குள்ள அவங்க செய்த தவறெல்லாம் பஸ் பஸ்ன்னு சொல்லி மனுஷரை விளங்கு, இன்னும் ஒருத்தருக்கு அவங்க ஓட் பண்ணு. அவங்க செய்த தவறெல்லாம் விளங்கு, இன்னும் ஒருத்தருக்கு ஓட் பண்ணு. நீ அதனால தான் இந்த இது சம்பவம் நடக்கிற. முந்தி வேறு இப்போ வேறு விளங்கினா. இப்போ லேசி இல்லை நாட்டாட்சி பண்ணுன்னு சொல்லி அப் டு டேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டி அர அந்த எலெக்ஷனுக்கு வரத்துக்கு முந்தி கொடுக்க வாக்குறுதி எல்லாம் எலெக்ஷனுக்கு வந்தால் பிறகு அவங்க நிறைவேற்றணும், இல்லாட்டி படு தான்.
<laughs> டெக்னாலஜி முன்னேற முன்னேற அரசியல்வாதிகளோட பௌத்தால போறாங்க வைப்பே.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.